Bike racing ஆரம்பித்தது அண்ணாவால், because ரொம்ப சின்ன வயசுலேருந்தே அண்ணா அண்ணா ஃப்ரெண்ட்ஸ் கூட சுற்றியே பழகிட்டேன். அண்ட் that is how எனக்கு பைக் ரேஸ் லைக் பைக் ஓட்டுறதுக்கு I got interest. And Alisha Abdullah, I நான் அவங்களோட ஒரு இன்டர்வியூ பார்த்தேன், வெரி இன்ஸ்பைரிங். அண்ட் அவங்களால தான் I wanted to get into racing and I just gave a try. அவங்க அகாடமி செலெக்ஷன்ஸ் வைக்கிறப்ப I gave a try and hopefully I got into racing. இந்த இடத்துல I should surely thank my friends. ஃபினான்ஷியலாக they help me so much because bike ரேசிங்கில் finance is it plays a very major part, and I should surely thank my friends. And the moment if they didn't give me that support, mu- uh, like you know emotional and financial support, I wouldn't have become a bike racer.
பைக்கில் ஒரு தனி இன்ட்ரெஸ்ட். ஏன் பசங்க மட்டும்தான் பைக் ஓட்ட முடியுமா, பொண்ணுங்களாலேயும் முடியும். அந்த ஒரு விஷயம் தான் என்னை இன்ஸ்பயர் பண்ணுச்சு. நான் எல்லா விஷயத்துலையும் யூனிக்காக இருக்கணும் அப்படின்னு நினப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து பைக் ஓட்டணும் அப்படின்ற அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் ஃபஸ்ட் டைம் எனக்கு அப்போ தான் வந்துச்சு.
ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எங்கள் அண்ணா தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தான். ஒரு டூ இயர்ஸ் பேக் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தான். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்த வண்டி அவெஞ்சர். ஸோ அவெஞ்சரில் கொஞ்சம் கிரவுண்ட் க்ளீனாக ரீச் ஆகுவோம். ஸோ அவெஞ்சர் ஓட்டினதுமே எனக்கு ஓகே பைக் பிடிச்சது. நெக்ஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்த வண்டி R one five. R one five ஓட்டினதுமே எனக்கு ஒரு ஸ்பீட் ஃபீல் ரொம்ப பிடிச்சது. ஸோ ரேசிங்கில் வரணுன்றது ஒன்று ரொம்ப இன்ஸ்பயர் ஆனேன். பைக்குன்றது ஒரு பசங்களுக்கு மட்டுமே இல்லை. எல்லாருமே நினைப்பாங்க கியர்டு பைக்ஸ்னால் அது ஒரு it's just men's மிஷின்ன்றவன், ஸோ அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இல்லை, பொண்ணுங்களாலையும் ஓட்ட முடியும், எது வேணாலும் செய்ய முடியும். It's just a machine, யார் வேணாலுமே ஓட்டலாம்.
நிறைய விஷயங்கள் இருக்குது பைக் ஓட்டுறதுல. நிறைய பேர் அகெயின்ஸ்டாக இருக்காங்க மென்ஸ், ஓகேவா? லேடிஸ் வந்து வீட்டு வேலை அப்படி தான் இருக்கணும்னு நினைக்கும் போது நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக பைக் ஓட்டும் போதும் நல்லா தான் இருக்குது. பட் இதில் நிறைய bad comments and good comments வருது. எந்த ஒரு பசங்ககிட்ட போய் கேட்டாலும் நீங்கள்லாம் பைக் ஓட்டி என்ன பண்ண போகிறீங்கன்னு தான் கேட்பாங்களே கண்டி, இதுவே நான் கேர்ள்ஸ் கிட்ட எல்லாருமே குட் அப்ரோச் தான் சொல்கிறாங்க.
நான் வந்து ஆர்எக்ஸ் தான் ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வாட்டி நான் வண்டி ஓட்டும் போதே பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொன்ன விஷயம் வந்து, எதுக்கு நீ பைக் ஓட்டுற, ஆக்சிடெண்ட் ஆகும், பொண்ணுங்களாலலாம் எதுவுமே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. பைக் வந்து நம்ம ரோட்டில் ஓட்டுறதுக்கும் ட்ராக்ல ஓட்டுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது.
அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள்.